கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்கலாக்கி இரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் நியாயாதிபதியின் காலத்தில் இஸ்ரவேல் ராஜாக்கள் வருவதற்கு முன்பாக, அப்போ மீதியானியர்கள் இஸ்ரவேலை அடிமைப்படுத்த வரும்போது, அவங்களுக்கு வரும்போது அவங்க எல்லாம் ஆண்டவரே நிறைய பிரச்சனை வரும்போது கேட்கும்போது கர்த்தர் ஒரு ரட்சகரை அனுப்புகிறார். அவர் தான் யார்? நமக்கு எல்லாம் கிதியோன். கிதியோன் வந்து ஒரு சராசரி நபராக இருந்தாலும் அவர் நீ ரட்சிப்பாயின்னு சொல்லும்போது இவருக்குள்ள ஒரு சந்தேகம், நான் எப்படி போக முடியும், நான் அந்தளவு எந்த எனக்கு படை கிடையாது, பலம் கிடையாது, எதுவும் கிடையாது, நான் எப்படி போக முடியும் கேட்கும்போது கர்த்தர் சொல்லுவார், இருக்கிற பலத்தோட போ, உன்னை அனுப்புவார் நான் அல்லவா. அதே மாதிரி ரெண்டாவது அவர் போவார். கிதியோன் போய் 300 பேரை கொண்டே ஒரு பெரிய சேனையை ஜெயிப்பார். அப்போது கர்த்தர் யாரை கொண்டும் பண்ண முடியும், ஒரு காரியத்தை எந்த நபரை கொண்டும் பண்ண முடியும். அப்போது ஆனால் நம்ம போனால் மட்டும் போதும், ஒரு ஆள் ப்ரெசன்ஸ் இருந்தால் போதும், ஜெயம் நடக்கும். ஸோ இந்த வேளையில் நம்ம வாழ்க்கையிலுமே கர்த்தருடைய ஊழியமாக இருக்கட்டும், இல்லை பூமியின் ஏதாவது ஒரு காரியத்தில் என்னால் முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் வைக்கும் அந்த கர்த்தர் சொன்னால் நீங்கள் ஒரு ஸ்டெப் வச்சீங்கன்னா கண்டிப்பாக ஜெயம் கிடைக்கும். நமக்குள்ளே ஒரு தயக்கம் இருக்கும், இது என்னால் முடியுமா, என்னால் முடியும். கிதியோனுக்கு அந்த தயக்கம் இருந்துச்சு, என்னால் முடியுமா, என்னால் இது பண்ண முடியுமா, ஒரு பெரிய சேனை இருக்குது, என்னால் என்ன செய்ய முடியும். ஆனால் கர்த்தர் ஒருத்தர் அவர் சொல்லும்போது நீ போனால் மட்டும் ப்ரெசன்ஸ் தான், ஒரு பாத்திரம் தான். இப்போ ஒரு துப்பாக்கி சுடுறாங்கன்னா துப்பாக்கி தான் நம்ம அதை சுடுறதுல அவர் கருத்தாக இருக்குது, அவரோட கருத்தில் இருக்குது. நம்ம அவர் கரத்தில் போய் விழுந்தா போதும், அவர் செஞ்சு காரியத்தை செஞ்சுருவார். கிதியோன் கர்த்தர் அவர் கரத்தில் போகும்போது அந்த வெறும் 300 பேரை கொண்டு ஒரு சேனையே மேற்கொள்கிறாங்க கிதியோன். அந்த வேலையில் நம்ம வாழ்க்கையிலுமே அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் ஆவிக்குரிய ஊழிய காரியமாக இருந்தாலும் சரி, எந்த காரியத்திலேயாவது என்னால் முடியும், என்னால் முடியும், எது முடியும் அப்படின்னு நீங்கள் தயக்கம் இருக்குமானால் கர்த்தர் கண்டிப்பாக மாற தயக்கம் மாற கேட்போம். கர்த்தர் சொல்லபடி போவோம், ஒரு ஸ்டெப் வைப்போம். கண்டிப்பாக கிதியோனுக்கு ஜெயம் கொடுத்த தேவன் உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு ஜெயத்தை தருவார். அதாவது எந்த ஆவிக்குரிய காரியம் வந்தாலும் பூமியின் காரியம் ஜெயம் தருவார். இந்த பூமியிலும் ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.